அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே வந்து தண்ணிக்காக ரொம்ப சிரமப்பட்டு பொறுமை காத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், அதிகமாக தண்ணி இல்லாமல் பாதிக்கப்பட்டது மேலத்தெரு. இதுக்கு காரணம் வந்து நான் இப்போ நீங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இதுதான் அந்த கெட்டுப்போன டேங்கில் ஏற்ற முடியாத ஒரு பழைய ரொம்ப பழமையான ஒரு இது. இது எங்களுடைய சரியான ஒரு பார்வைக்கு வராத காரணத்தினால இதை வந்து நாங்கள் அதில் கவனம் செலுத்த முடியல. அதுக்காக எல்லார்ட்டையும் நாங்கள் வருத்தம் தெரிவித்துக்கொள்கிறோம். இதனால் வந்து பல பிரச்சனைகளை வந்து உருவாக்கியிருக்கலாம். ஆனால் வந்து மக்கள் ஒத்துழைப்போட எங்களுக்கு வந்து எங்களுடைய செய்திகளை கேட்டு ரொம்ப பொறுமை காத்து எங்களுக்கு உதவி செஞ்ச அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். குறிப்பாக மேலத்தெரு மக்கள் வந்து அதிகமான பேர் வந்து அதுலேயும் வசதி இல்லாதவங்க, மோட்ரு வாங்குறதுக்கு வசதி இல்லாதவங்க ரொம்ப பாதிச்சாங்கங்கிறது தான் உண்மையான விஷயம். மோட்ரு உள்ளவங்க தண்ணி அதை மோட்ரு போட்டு எப்படியோ இழுத்துட்டாங்க. மோட்ரு இல்லாத ஏழை மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு துணி கழுவுறதுக்கு, குடிக்கிறதுக்கு, புழங்குறதுக்கெல்லாம் தண்ணி ரொம்ப சிரமப்பட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம். இந்த நேரத்தில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தமைக்கு இன்ஷா அல்லாஹ் அதற்கான நற்கூலி அல்லா இடத்துலேருந்து அவங்க வந்து அடைவாங்கங்கிறத இந்த நேரத்தில் சொல்கிறோம். இதற்கான மாற்று மோட்ரு இன்னைக்கு வந்து 28/2/2016 ஞாயிற்றுக்கிழமை அல்லாஹ்வினால அதிராம்பட்டினம் வந்து சேர்ந்துருச்சு. இதை வந்து இப்போ வந்து மாட்டக்கூடிய ஒரு தருவாயில் இங்கே வந்து கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். இன்ஷால்லா இதை மாட்டிட்டோம்னு சொன்னால் அந்த தண்ணி தட்டுப்பாடு முழுமையாக நீங்கிரும். எல்லாரும் துவா செய்யுங்க. ஒத்துழைப்பு கொடுத்த எல்லோருக்கும் இந்த நேரத்தில் அல்லா இடத்துல துவா செஞ்சு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொறுமை காத்த உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக அதற்கான நற்கூலி உண்டு. எங்களோட எப்போதுமே இது போல் ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்கள் என்றென்றுக்கும் பொதுப்பணியில் உங்களோட நாங்கள் நின்று ஒத்துழைப்போங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.